டேய் என்னடா புது மாப்பிள்ள ஆமா புது மாப்பிள்ள தான் குறைச்சது கல்யாணம் பண்ணியா பிரம்மச்சாரியடா நீ நீ வேற ஏன்டா விருப்பேத்துற என்னன்னு பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சா இன்னும் முடியலமா அம்மா டா சொல்லு கறி வாங்கிட்டு வர சொல்லு புது மாப்பிள அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டா சரிங்க எல்லாம் சரியாயிடும் சரி எழுந்து சட்டை போட்டு வா போலாம் உன் நிலைமையை நினைச்சாலே பரிதாபமா இருக்குடா அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க பிரச்சனைடா என்னை பத்தி யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க சண்முகம் எனக்கு ஒரு யோசனை என்ன நான் சொல்ற மாதிரி செய்ய சொல்லு இதுக்கு இதை தவிர வேற வழியே இல்லை என்னது வழியில

நீயாவது புரிஞ்சுக்கோடி என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க என் கூடவா எங்க கோயில் வரைக்கும் என்னாச்சு அப்பாவுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனை ஆயிடும் நான் உன் புருஷண்டி நீ என் கூட கோயிலுக்கு வந்தாதான் சாமி நம்மள சேர்த்து வைக்கும் உனக்கு அது ஆசையே இல்லையா சரி நான் இவன ஸ்கூல்ல விட்டு வந்துடுறேன் ஆனா நான் உடனே கிளம்பிடுவேன் அப்பாக்கு தெரிஞ்ச ரொம்ப கோவப்படுவார் ஐயா என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது உம் இறங்க கோயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு அவரை பாத்துட்டு போயிடலாம் அஞ்சு நிமிஷம் தான் வா உம் சரி ஹலோ வா ஒரு ரூம் வேணும் யாருக்கு எனக்கு தான் சார் ஒரு ஒன் அவருக்கு

கவினிலா. இவன் உன் புருஷனா? ஆமா, சரி. எதுக்கு இங்க வந்தீங்க? அவர் நண்பரை பார்க்கணும்னு கூட்டிட்டு வந்தார் சார். யாரை பார்க்க வந்தீங்க? சார். ஃப்ரெண்ட் எல்லாம் யாரும் இல்ல சார். வீட்ல ஃப்ரீயா பேச முடியல. அதான் இங்க நீ ஒன்னு சொல்ற, இவன் ஒன்னு சொல்றா. இது சரிப்பட்டு வராது. முதல்ல வீட்டுக்கு போன் போட்டு ரெண்டு பேரையும் வர வீட்டுக்கா? சார் சார். வேணா சார். அப்பாக்கு தெரிஞ்ச கொண்ணே போட்டுவாரு. வீட்டுக்கெல்லாம் வேண்டாம் சார் எல்லாத்தையும் நான் விவரமா சொல்றேன் சார்

இங்க வந்து விசாரிச்சா என்னமோ புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க சார் அப்படிலாம் ஒண்ணு இல்ல சார் சார் ப்ளீஸ் கொஞ்சம் வாங்கல சொல்றேன் வாங்க சார் சொல்ல டேய் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன் சொல்லிட்டு தரடா போனே இப்படி எங்க எல்லாரையும் கொண்டு வந்து இங்க நிக்க வச்சிட்டீடா ஸ்கூல்ல குழந்தை வளர்த்ததுக்கு தான போனே நீ எப்படி மாப்ள கூட வந்த இல்லப்பா ஃப்ரெண்ட் அறிமுகப்படுத்துறேன்னு படுத்துறன்னு கூட்டிட்டு வந்தாரு பாரம்பரிய கட்டின பெருமையா பேசுனாரே அத கொண்டு வந்து லாட்ஜில வச்சறேன்னுமா யாரா இருந்தாலும் வார்த்தை அளந்து பேசுங்க அப்புறம் அள்ள முடியாது சரி விடுங்கய்யா ஐயா நடந்தது நடந்து போச்சு எதா இருந்தாலும் வாங்க வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் என்னத்தை அதுக்கு மேல வீட்ல போய் பேசுறது நல்ல புள்ளிய பத்தி இருந்தா நல்ல புத்தி இருக்கும் சம்பந்தி கொஞ்சம் பார்த்து பேசுங்க உங்க பொண்ணு தான் கூட வந்திருக்கான் உங்க பையன் தான் என் பொண்ணை மயக்கி கூப்பிட்டு வந்திருக்கான் இதுக்கு முன்னாடி எத்தனை பொண்ணுங்களை கூப்பிட்டு வந்தானோ உங்களுக்கு எல்லாம் மூளையே கிடையாதா எங்க சண்டை பொண்ணு வியவஸ்தையே இல்லையா முதல்ல கிளம்புங்க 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 முதல்ல நீங்க சரியா இருந்தா உங்க பிள்ளைங்க ஏன் லாஜிக் வர போறாங்க சாந்தி மூத்த நடக்கூடாது நம்ம வீட்டுல நடக்கும் தானே சொன்னேன் நேரம் காலம் நட்சத்திரம் பார்த்து ஒண்ணு சேரதுங்கிறது விளையாடுற விஷயம் இல்லடா பெரியவங்க ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும் இளவட்டம்ல ரத்தம் சூடாதான் இருக்கும் இன்னைக்கு அவரை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டல இனிமேல அவன் வாயால சிரிக்க மாட்டான்டா

கொஞ்ச நஞ்ச நம்பிக்கைதான் கதவு கூட பூட்டாம போய் படுக்கிறேன் நீ பாட்டு கரண்ட் கட் ஆயிடுச்சு காத்து வரலாம் ஏதாவது சாக்க சொல்லிட்டு லாட்ஜில போய் படுத்துறாத சொல்லுவாங்க